நோய்கள் வராமல் இருப்பதற்கு வழிவகை செய்யும் என்று இந்த ஆராய்ச்சி அது ப்ரூவ் பண்ணி பண்ணால் இது பெருமளவில் உலகம் முழுவதுமே வந்து அது கடைபிடிக்கப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கும் Department of Surgical Gastroenterology, Medical Gastroenterology.
அதனைத் தொடர்ந்து வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசுவாமி அவர்களின் தொகுதி நிதியிலிருந்து ஒரு கோடி மதிப்பீட்டில் அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை பல் அறுவை சிகிச்சை துறை சார்பில் புதுப்பிக்கப்பட்ட பல் அறுவை சிகிச்சை துறை மற்றும் முழு நிரல்படுத்தக்கூடிய பல் நாற்காலிகள், மேம்பட்ட பல் ஊடுகதிர் இயந்திரத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசுவாமி மற்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் திறந்து வைத்தனர்.
Close to one lakh new cancer cases வருது. ஸோ அதற்கும் வந்து இந்த அஹ், நம்மளுடைய பழைய சாதம் வந்து ஒரு வரப்பிரசமாக வரப்பிரசாதமாக இருக்கும் என்று.
வணக்கத்தை முதற்கண் தெரிவித்து, நம்முடைய தாமே தலைவர் தமிழக முதல்வருடைய நல்லாட்சியிலே மிகவும் சீரும் சிறப்புமாக நம்முடைய சுகாதாரத்துறை விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இந்த ஸ்டான்லி மருத்துவமனைக்கு மாத்திரம் குறைந்தது ஒரு நாற்பத்தைந்து தடவை இந்த ஐ நான்கு நான்கரை ஆண்டுகளாக இங்கு வந்திருக்கிறார். ஒவ்வொரு நிகழ்வையும் பார்த்து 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 முதல்வருடைய எண்ண ஓட்டத்துக்கு ஏற்ப இங்கே என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டுமோ அத்தகைய மாற்றங்கள் செஞ்சிருக்கிறார். இந்த ஆடிட்டோரியம் இங்கே இருக்கக்கூடிய டாக்டர்கள் எல்லாம் நல்லா தெரியும். எந்த சூழ்நிலையில இந்த ஆடிட்டோரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே அஞ்சாம் தேதி இருந்தது என்று தெரியும். இன்னைக்கு இந்த ஆடிட்டோரியம் எப்படி இருக்கிறது என்பதை இங்கே இருக்கக்கூடிய டாக்டர்கள் அறிவீர்கள். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இத்தகைய மாற்றத்தை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு அரசு மருத்துவக் கல்லூரிகளையும் இன்றைய தினம் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய ஸ்டான்லி மருத்துவமனை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், நான் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற மே ஐந்தாம் தேதி இருபத்தி ஒன்று ஆயிரத்தி அறுநூறு பேஷண்ட் இருந்த இந்த மருத்துவமனை இன்னைக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு பெட் கொண்ட ஒரு மாபெரும் மருத்துவமனையாக உருவாகி இருக்கின்றது.
அது மாத்திரமல்ல, அவுட் பேஷண்ட் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இன்றைய தினம் அவுட் பேஷண்ட் வந்து ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி எட்நூறாக மாறி இருக்கிறது. இதற்கு காரணம் ரெண்டு காரணம் சொல்லலாம். நோய் அதிகமாக இருக்குன்னு ஒரு காரணம் சொல்லலாம், இன்னொரு காரணம் சொல்லலாம். நல்ல காரணம் வந்தா என்ன சொல்லலாம்? அதாவது மிகவும் வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள் மாத்திரம்தான் இந்த அரசு ஆஸ்பத்திரிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். நடுத்தர மக்களும் வசதி படைத்தவர்களும் வரவில்லை. அந்த கூற்றை மாற்றி இந்த இன்றைய தினம் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட அரசு மருத்துவமனையில் சிறந்த சிகிச்சை கிடைக்கிறது, சிறந்த மருத்துவம் கிடைக்கிறது, சிறந்த முறையிலே சிகிச்சை செய்யப்படுகிறது. இங்கு வேலை செய்யக்கூடிய டாக்டர்களும் நர்சுகளும் இங்க இருக்கக்கூடிய அலுவலக பணியாளர்களும் இங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பு மிக சிறந்த கட்டமைப்பை இந்த ஐந்து வருட காலத்திலே கிட்டத்தட்ட இந்த ஸ்டான்லி மருத்துவமனை மற்றும் ஆர்எஸ்ஆர் மருத்துவமனை மாத்திரம் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது முதல் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த ஸ்டான்லி மருத்துவமனை சீரமைக்கப்பட்டு பல்வேறு கட்டடப் பணிகள் விரைவாக நடந்து கொண்டிருக்கின்றன என்ற செய்திகளை சொல்லி இங்கு வருகை தந்துள்ள மருத்துவத்துறை அமைச்சரையும் ஏனைய செக்ரட்டரி உள்ளிட்ட எல்லா அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இந்த பயனுள்ள பழைய சோறு எவ்வளவு பயனுள்ளது, அது விட்டமின் டி கிடைக்கணும்னா எவ்வளவு கஷ்டம். விட்டமின் டி நான் நிறைய டாக்டர் போயிட்டு விட்டமின் டி எனக்கு இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போனால் ஒரே ஒன்று தான் சார், வாக்கிங் பண்ணும்போது சன்லைட் இருந்தால் தான் டி, மற்றபடி நீங்கள் எந்த மாத்திரையை சாப்பிட்டீங்கனாலும் அதில் பின்விளைவுகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ டாக்டர் ஜஸ்வந்த் சார் சொன்னார், இல்லை பழைய சோறு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு விட்டமின் டி நல்லா வந்துடும் அப்படின்னு சொன்னார். ஆலோசனைக்கு நன்றி. எங்களுடைய சுகாதாரத்துறை அமைச்சரும் இந்த ஆலோசனை ஏற்று ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் பழைய சோறு சாப்பிட்றாரு, நானும் பழைய சோறு சாப்பிட போறேன் என்று சொல்லி இங்கு வருகை தந்துள்ள அனைவரையும் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே வருக வருக என அன்புடன் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்டு இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்தபோது இந்த அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஸ்டெம் செல் ஆராய்ச்சி மையம் என்கின்ற ஒரு மையத்தை இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஐசிஎம்ஆரோடு இணைந்து தொடங்கி வைக்கப்பட்டது. அந்த மையமானது தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் திங்கள் பதினோராம் தேதி திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வாழ்வூட்டும் மருத்துவ மற்றும் ஆராய்ச்சி துறையாக மேம்படுத்தப்பட்டு தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த மையத்தில் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக பெருமதிப்புக்குரிய மருத்துவர் ஜஸ்வந்த் அவர்களுடைய தீவிர முயற்சியின் காரணமாய் பழைய சோறு பற்றிய பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டதன் விளைவாக இன்றைக்கு உலகுக்கு பல்வேறு சிறப்புமிக்க தேவைமிக்க செய்திகள் இன்றைக்கு உலகுக்கு எடுத்துச் சொல்லுகிற அந்த நல்ல வாய்ப்பு கருத்தரங்கத்தில் கிடைத்திருக்கிறது என்பது பெரும் மகிழ்ச்சி. பழைய சோறு என்பது நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே தொட்டு தொட்டு நாம் உட்கொள்கிற ஒரு உணவு என்பது அனைவரும் அறிந்ததே. இது ஒரு பாரம்பரியமிக்க உணவு முறை என்றும் கூட சொல்லலாம். சமைத்த சோறு நுண்ணுயிரிகளால் நொதிக்கப்பட்டு நமக்கு கிடைப்பதுதான் பழைய சோறாகும். இந்தியாவில் பழைய சோறு ஒரு இரவு வைத்து காலையில் உணவாக உட்கொள்வதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். பழைய சோறு எடுப்பதினால் பல நல்ல பாக்டீரியாக்கள் குடலில் உருவாகி நாம் உண்ணும் உணவில் உள்ள சத்துக்களை நன்றாக செரித்து உடலுக்குள் எடுத்துக்கொள்ள உதவுகிறது. பழைய சோறு கஞ்சியில் பெரு ஊட்டச்சத்துக்கள், பல நுண்சத்துக்கள் மற்றும் நல்ல பாக்டீரியாக்கள் அதிகமாக இருப்பதை அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியின் ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடித்து இன்றைக்கு இதை வெளிப்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக நார்ச்சத்துக்கள் அறுநூத்தி முப்பத்தி ஒரு சதவீதம் அதிகமாகவும், எதிர்ப்பு மாவு சத்து இருநூத்தி எழுபது சதவீதம் அதிகமாகவும், புரத சத்து இருபத்தி நாலு சதவீதம் அதிகமாகவும், நுண்சத்துக்களான இரும்பு சத்து, துத்தநாகம், செலினியம், விட்டமின் பி சத்துக்களும் இருக்கிறது. மேலும் இரும்பு சத்துக்களை பன்னிரண்டு மடங்கு அதிகமாக உடலில் எடுத்துக்கொள்ள பழைய சோறு காரணமாக அமைந்திருக்கிறது. பழைய சோற்றில் இருக்கும் நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்கள் குடலில் சேர்ந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உயிர் வேதி பொருட்களை உற்பத்தி செய்கிறது. அதனால் பல்வேறு வகைகளிலான நோய் பாதிப்புகள் வராமல் தடுக்கப்படுகிறது. புற்றுநோய் வராமல் தடுப்பது, நீரிழிவு நோய் வராமல் தடுப்பது, குடலின் நல்ல ஆரோக்கியம் மற்றும் உடல் பருமன் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது, கர்ப்பிணிகள் எடுத்துக்கொள்வதனால் குழந்தைகள் நன்றாக வளர்வது போன்ற பல்வேறு வகையான நன்மைகள் இந்த ஆராய்ச்சிகளின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. குறை பிரசவம் வெகுவாக குறைகிறது, கர்ப்பகால நீரிழிவு நோய் வருவது குறைகிறது, கர்ப்பகால அதிக உயர் ரத்த அழுத்த நோய் வராமல் பாதுகாக்கிறது என்கின்ற உண்மைகளும் இந்த ஆராய்ச்சிகளின் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருதய நோயிலிருந்து காப்பாற்றுகிறது, இரத்த கொழுப்பு அளவுகளை குறைக்கிறது, கல்லீரலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் மற்றும் ஆபத்தான அமிலங்களை கல்லீரலிலிருந்து வெளியேற்ற உதவுகிறது. அதிக வயிற்றுப்போக்கு உள்ளவர்களுக்கு குடலில் ஒரு அரணாக இருந்து நுண்சத்துக்கள் மற்றும் நீர்ச்சத்துக்கள் வெளியேறாமல் பாதுகாக்கப்படுகிறது.
எனவே இந்த பழைய சோறு சாப்பிடுவதனால் சரியாக கூடிய பல்வேறு நோய்கள் என்று எடுத்துக்கொண்டால் வயிற்றுப்போக்கு நோய்கள், கிருமி தொற்றால் ஏற்படும் வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, மலச்சிக்கல், எரிச்சல் கொண்ட நோய்க்குறி, வயிறு வீக்கம் மற்றும் வாய்ப்பிடிப்பு போன்ற நோய்களிலிருந்து குணமாவதற்கு இந்த பழைய சோறு உதவியாக இருக்கிறது. இப்படி உடல் நலத்திற்கு பாதுகாப்பான மிக சிறந்த உணவாக பழைய சோறு இருக்கிறது. இதன் முக்கியத்துவத்தை கருதிதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஏற்கனவே அவரால் தொடங்கப்பட்ட துறையில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கி வாழ்வூட்டும் மருத்துவம் மற்றும் ஆராய்ச்சி துறை என்கின்ற பெயரில் ரெண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டில் இது உருவாக்கப்பட்டது. பழைய சோறு சிகிச்சை மூலம் இரைப்பை சிகிச்சை மேற்கொண்டவர்களிடமும் தொடர்ந்து உரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் எனக்கு முன்னால் கூட ஒரு பயனாளி இங்கே மிக சிறப்பான வகையில் கருத்துக்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இந்த கருத்தரங்கத்தின் சிறப்பு விருந்தினர் என்று பேசுவதை காட்டிலும் இந்த கருத்தரங்கத்தின் கருப்பொருளான பழைய சோறு அதனுடைய பயன்பாடு பற்றி விளக்குவதற்கு நான் முழு தகுதி படைத்தவனாக இருக்கிறேன் என்று நான் கருதுகிறேன். பெருமதிப்புக்குரிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல அவரும் இந்த பயனாளர் பட்டியலில் இணைந்திருக்கிறார். நானும் வாரத்திற்கு ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக இதை கொண்டு வருகிறேன். இது நம்முடைய கலாநிதி வீராசாமி சொல்லும்போது இந்த அமைப்பு தொடங்கப்பட்டதற்கு பிறகு என்று சொன்னார். ஆனால் என்னை பொறுத்தவரை நான் சிறு வயதிலிருந்தே இந்த பழக்கத்தை கொண்டவனாக இருக்கிறேன். காரணம், ஒரு குக்கிராமத்தில் பிறந்தவன் என்கின்ற நிலையில் அது ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த பழைய சோறு என்பது எங்களுக்கான ஒரு உணவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இதனுடைய பயன்பாடு குறித்த முழு விவரங்கள் தெரிந்ததற்கு பிறகு நிச்சயம் இனிமேல் வாரத்தில் ஏழு நாட்களும் இதையே எடுத்துக் கொள்வது என்கின்ற உறுதியை இந்த கருத்தரங்கத்தின் வாயிலாக உங்கள் அனைவரின் முன்னாலேயும் நான் எடுத்துக் கொள்கிறேன். வெளியில் வெளி மாவட்டங்களில், வெளி மா மாநிலங்களில் வேறு ஏதாவது பணிக்கு செல்கிற போது அங்கே அது கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. நிச்சயம் வீட்டில் இருக்கிற எல்லா சமயங்களிலும் வீட்டில் காலை உணவு உட்கொள்கிற அந்த வாய்ப்பு கிடைக்கிற போதுதான் நூறு சதவிகிதம் இனிமேல் காலையில் இந்த பழைய சோறு மட்டும்தான் இனிமேல் எங்களின் காலை உணவாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எதற்காகவோ ஒரு விளம்பரத்திற்காகவோ அல்லது ஒரு பெரிய அளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவோ அல்ல, நம்முடைய உடல் நலனை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு இதில் பலன் இருக்கிறது என்பதை அனுபவ ரீதியாக உணர்ந்த காரணத்தினால் இதை எடுப்பது என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஏதாவது ஒரு நாள் காரமான உணவை ராத்திரி நேரங்களில் சாப்பிட்டு விட்டு, அதுவும் நேரம் கழித்து பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு சாப்பிட்டு விட்டு காலையில் நாலு மணிக்கு எழுந்து உடற்பயிற்சிக்கு நடைபயிற்சிக்கு செல்லும் போது ஒரு சில நேரங்களில் இந்த குடல் எரிச்சல் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அதுவே பழைய சோறு சாப்பிட்ட அன்றைக்கு காலையில் அது அதற்கு அடுத்த நாளில் அந்த மாதிரியான இந்த குடல் எரிச்சல் பாதிப்புகள் இல்லாமல் இருப்பதை எங்கள் தொடர்ந்து நாங்கள் பார்த்து வருகிறோம். எனவே இது அனுபவபூர்வமாகவே இது ஒரு நல்ல பலனை அளித்துக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தவன் தான். இங்கே ஏராளமான விஷயங்களும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. குடலில் ஏற்படுகிற புண், அந்த குடலில் ஏற்படுகிற புண் நீண்ட நாட்களுக்கு பிறகு பெரிய அளவிலான பாதிப்பை புற்றுநோய் என்கின்ற ஒரு புது வடிவத்தோடு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. எனவே அந்த புண் வராமல் அல்லது அதை சரி செய்வதற்கு இந்த பழைய சோறு காரணமாக இருக்கிறது என்கிற போது எல்லோருமே இதை உட்கொள்வது என்பது நல்லது. இங்கே மரியாதைக்குரிய மருத்துவர் யஸ்வந்த் கூட என் அருகில் உட்கார்ந்து சொன்னார், இதனால் பல பலன்கள் கிடைக்கிறது. நோய் பாதிப்புகளிலிருந்து நம்மை காத்துக் கொள்வது, நோய்கள் வராமல் தடுத்துக் கொள்ளும் முன்னெச்சரிக்கையாக தடுத்துக் கொள்வது, அதையும் தாண்டி காலையில் இதை எடுத்துக்கொள்கிற போது தாய்மார்களுக்கு சமைக்கிற பணி என்பது நூறு சதவீதம் குறைந்து விடுகிறது. அவர்களுக்கு அந்த நேரம், சமைக்கிற நேரம் மிச்சப்படுத்தப்படுகிறது, பொருளாதாரமும் மிச்சப்படுத்தப்படுகிறது. பெரிய அளவில் காலையில் எழுந்து இட்லி என்றால் அதற்கு சட்னி, சாம்பார், குருமா என்று பல வகைகளில் தயார் செய்ய வேண்டும். இது எதுவுமே இல்லை. ராத்திரியில் செஞ்ச சாப்பாட்டை சட்டியில் எடுத்து வச்சா காலையில் எடுத்து சாப்பிட்டு போயிட்டாங்க. அதனால பொருளாதாரமும் மிச்சம், வேலையும் மிச்சம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இதை பாதுகாப்பு. எனவே இதை பரீட்சார்த்த ரீதியாக இது ஏதோ பழைய சோறு என்றால் ஏழ்மையின் அடையாளம் என்கின்ற வகையில் ஒரு கேலியும் கிண்டலும் கூட எழக்கூடும். ஆனால் நிச்சயம் ஒரு மருத்துவர்கள் ஒரு ஐந்தாண்டு காலம் உழைத்து பல்வேறு வகைகளில் இந்த இந்த பழைய சோறின் அனுபவம் சாப்பிட்டவர்களுடைய அவர்களோடு உரையாடி அவர்கள் பெற்ற பலனை எல்லாம் இன்றைக்கு இவர்கள் பரீட்சார்த்த ரீதியாக அல்ல, அனுபவ ரீதியாகவே உணர்ந்த காரணத்தினால்தான் இதை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த ஆராய்ச்சி பெரிய அளவில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்பது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை. இதனால் யாரும் கோபித்துக் கொள்ள மாட்டார்கள். எனவே எந்த உணவுப் பொருள் ஒரு சிலர் ஏதாவது ஒன்று புதுசாக சொல்லும் போது அந்த பாதிப்புக்குள்ளானவர்கள் இப்போ இதுல யாரும் சட்னி அரைக்காததால தேங்காய் இதெல்லாம் இப்போ குறைஞ்சி போச்சுன்னு யாரும் தேங்காய் வியாபாரிகள்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதனால இது இதனால எந்த பாதிப்பும் எதிர்வினையும் ஏற்பட்டு விடாது. எனவே நாம் வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரும் மட்டுமல்ல, நாம் பார்க்கிறவர்களையும் கூட இதை செய்து பார்க்க நாம் அறிவுறுத்தலாம், தவறு இருக்காது. பெரிய அளவிலான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தலாம். இந்த துறையின் சார்பில் நம்முடைய பெருமதிப்புக்குரிய மருத்துவர் ஜஸ்வந்த் அவர்களுக்கு கல்லூரியின் முதல்வர் அவர்கள் தொடர்ச்சியாக உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார். அவரும் அவரும் இணைந்து வந்துதான் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எங்களிடையே நேரத்தையும் கேட்டார்கள். எனவே இந்த துறையின் சார்பில் இன்னமும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் இந்த செய்தியை இன்னமும் கூடுதலாக பொதுமக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் நம்முடைய துறையின் செயலாளர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஜஸ்வந்த் அவர்களிடம் சொன்னார். இது சம்பந்தமான குறிப்புகளை கோப்புகளை தயார் செய்து வாருங்கள், அதை ஆணைகளாகவே வெளியிட துறை தயாராக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். எனவே மரியாதைக்குரிய மருத்துவர் அரவிந்த் அவர்களும் மருத்துவர் ஜஸ்வந்த் அவர்களும் இதை இன்னமும் கூடுதலாக பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த ஆராய்ச்சியின் முடிவுகளை இன்னமும் பல வகைகளில் மக்களுக்கு இதை பயனுள்ளது என்பதை நிரூபிப்பதற்கு எந்த வகையிலான அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை ஒன்று திரட்டி அதற்கான ஆவணங்களை பொதுமக்கள் மத்தியில் பிரபலப்படுத்துவது என்பது இன்றியமையாத ஒன்று. எனவே அதை இந்த துறையில் நம்முடைய மருத்துவர்கள் செய்வார்கள் என்று நான் கருதுகிறேன். மரியாதைக்குரிய ஜஸ்வந்த் அவர்கள் சொன்னார்கள், பழைய சாதம் நாள் என்று ஒரு தேதியை அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார். எல்லாத்துக்கும் நிறைய நாள் இருக்கு. மகளிர் நாள், ஆண்கள் தினம், பெண்கள் தினம், நிறைய தினங்கள் இருக்கு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்லயே நாம அந்த கூகுள்ல போய் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு வகையில ஒரு நாள் போட்டிருப்போம். அந்த வகையில மருத்துவர் ஜஸ்வந்த் சொன்னாரு, பழைய சோறு நாள்ல ஒரு நாளை குறிப்பிடலாம். ஏற்கனவே ஒடிசால மார்ச் இருபது பழைய சோறு நாள் என்று சொல்லப்படுகிறது, அதே போல நம்ம சொல்லலாம்னு சொன்னாரு. நிச்சயம் எதிர்காலத்தில் இன்னமும் கூடுதலான மருத்துவ இந்த துறையின் ஆராய்ச்சி ஆவணங்களை வைத்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அதே போல் நம்முடைய துறையின் அலுவலர்கள் அனைவரோடும் கலந்து பேசி எது சாத்தியமோ அதை செய்வதற்கு துறையின் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்து, என்னிடத்தில் கூட அவர் கேட்டார், எதனா ஒரு நல்ல தலைப்பு கொடுக்கலாம், ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்தும் போது இதுக்கு ஒரு நல்ல தலைப்பு கொடுக்கலாம்னாரு. நானும் ஒரு மணி நேரம் யோசிச்சேன், பழைய சோறுக்கு என்ன தலைப்பு கொடுக்குறதுன்னு. நான் சொன்னேன், இப்ப பழஞ்சோறு பஞ்சாமிர்தம்னு. அதுக்கு அவர் சொன்னார், அதுதானா பழைய சோறு ஒரு அமுதம், பழைய பழைய சோறு அமுதம் சொன்னார். சரி, எதுவாக இருந்தாலும் மக்களுக்கு எதை போய் கொண்டு போய் எல்லாம் சேர்க்கணும். அது இன்னும் கூட நல்ல தமிழ் அகராதியில் தமிழ் சான்றோர்கள் இன்னும் கூட ஒரு சரியான பொருத்தமான இரு வார்த்தைகள் கொண்ட ஒரு வரியை தயாரித்து இதற்காக நான் வெளியிடலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த சிறப்பான கருத்தரங்கத்திற்கு ஏராளமான பயனாளிகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த பயனாளிகள் எல்லாம் நிச்சயம் பேச செய்தாலே இது பெரிய பயனுள்ள விஷயமாக இருக்கும். வருகை தந்திருக்கின்ற பத்திரிகையாளர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், நாங்கள் பேசுவதை போடுவதை காட்டிலும் நானோ நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ எங்களுடைய உரையை போடுவதை காட்டிலும் வருகை தந்திருக்கின்ற பயனாளர்களை ஒரு பத்து பேரை தேர்வு செய்து அவர்களுடைய அந்த பயனுள்ள அனுபவத்தை நீங்கள் பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பரிசு வீர பவித்ரா. Thank you. அடுத்ததாக மூன்றாம் பரிசு doctor Senthilarasi from community medicine department. இதில் மருத்துவர்களும் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. Thank you sir, thank you madam.